ஒரு அருமையான மரம் வளர்க்கும் வைபவத்திற்கு தலைமை பொறுப்பேற்று வந்திருக்கும் எங்களது மதிப்புக்குரிய மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு டி. கிருஷ்ணராஜ் ஐஏஎஸ், கிறிஸ்துராஜ் ஐஏஎஸ் அவர்களுக்கும், எங்களது அழைப்பை ஏற்று பொதுப்பணித்துறையுடன் பேசி மேட்டு பகுதிகளில் சீமை கருவேலை அகற்றி பலன் தரும் மரங்களை நட அனுமதி பெற்றுக் கொடுத்துள்ள மாண்புமிகு தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை அமைச்சர் மரியாதைக்குரிய மு.பெ. சாமிநாதன் அண்ணா உள்ளிட்ட மேடையில் அமர்ந்துள்ள அனைத்து பெரியவர்களையும் இங்கு திரளாக வந்துள்ள அனைத்து நண்பர்களையும் வணங்கி மகிழ்கிறேன். வனத்துக்குள் திருப்பூர் கடந்த 9 ஆண்டுகளில் தனியார் விவசாய இடங்கள் மற்றும் அரசு பொது நிலங்களில் இதுவரை 19 லட்சம் மரங்கள் நட்டு வளர்த்து கொண்டிருக்கிறோம். இதில் இந்த பணி கலாம் ஐயா நினைவாக 1 லட்சம் மரம் வளர்க்குறதுங்கிற குறிக்கோளோட துவங்கின பணி இன்றைக்கி வருஷம் 2 லட்சம் மரம் நட்டு வளர்த்துட்ருக்கிறத உங்கள் எல்லாருக்கும் தெரியும். நேற்றைக்கு கூட ஒரு நண்பர் கேள்வி எழுப்புனாங்க, இங்கே ஏன் மரம் வைக்கிற அப்படின்னு சொல்லிட்டு. அதற்குரிய விளக்கத்தை கொடுக்க கடமைப்பட்டிருக்கிறேன். எந்த ஊருக்கு போனாலும் திருப்பூர்லேருந்து வந்திருக்கோம்னா இயற்கை ஆர்வலர் சம்மந்தப்பட்டவங்க, சூழலியல் சம்மந்தப்பட்டவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, தெரியுமையா திருப்பூர் தானே, உன் போலவாக்கு தெரியும், நீ போய் ஒரத்துப்பாளையம் போய் பாரு, உன் போலவாக்கு தெரியும் அப்படின்னு சொல்கிற ஒரு அவச்சொல்லுக்கு திருப்பூர் தொழிலதிபர்கள் காரணமாக இருந்தாங்க அப்படிங்கிறத எந்த சூழலில் மறுக்க முடியல. எந்த சபையிலையாக இருந்தாலும் 95லேருந்து 2010 வரைக்கும் அந்த இடைப்பட்ட 15 வருஷம் ஒரு அணை உலகத்திலேயே எல்லா அணையும் திறக்கணும்னு போராடுவாங்க. ஆனால் அணையை திறந்துராதான்னு போராடின ஒரு அவல சூழ்நிலை இந்த அணையில் தான் வந்தது. தீர்க்க முடியாத அந்த பாவத்தை திருப்பூர் தொழிலதிபர்கள் தான் பண்ணாங்க அப்படிங்கிறத வந்து நிச்சயம் வந்து நாங்கள் மறுக்கிறதுக்கு இல்லை. எந்த சபையிலையும் வந்து அதை ஒத்துட்டு தான் இருக்கோம். ஆனால் எல்லா தப்புக்கும் ஒரு பிராயச்சித்தம் இருக்கும் இல்லைங்களா? அந்த பிராயச்சித்தத்தை தேடி தான் வந்து இன்றைக்கி இங்கே வந்திருக்கோம். நொய்யல் நதிக்கரையில் தான் வந்து தமிழனோட, கொங்கு மண்டல தமிழனோட நாகரிகம் இங்கே துவங்குச்சு அப்படிங்கிறதுக்கு தான் இங்கே சான்றுகள் வந்து நம்ம தங்கம்மன் கோயில்கிட்ட அகழ்வாய்வில் கிடைச்ச 1000 வருஷம் முன்னாடியே இங்கே வந்து இரும்பு உரிக்கிற வித்தை டெக்னிக் இருந்திருக்கு. ரோமானிய வியாபாரம் இங்கே நடந்திருக்குது, ஐரோப்பிய வியாபாரம் நடந்திருக்கு. இங்கிருந்து வந்து பட்டு ஏற்றுமதி பண்ணியிருக்காங்க. அங்கிருந்து வந்து முத்து நவமணிகள் எல்லாம் இறக்குமதி பண்ணியிருக்காங்கங்கிறது வந்து அகழ்வாயில் இங்கே கிடைச்சிருக்கு. ஆதி காலத்திலிருந்தே வந்து தமிழன் ஆற்றை சார்ந்து நீர்நிலை சார்ந்து தான் வாழ்ந்துருக்கிறாங்க. இன்றைக்கும் நீர்நிலை சார்ந்து தான் வாழ்கிறோம். இன்றைக்கி ஒரு தரவுகள், பொதுப்பணித்துறை அதிகாரி இங்கே இருக்கீங்க, தினம் நீங்கள் டிடிஎஸ் செக் பண்ணிகிட்ருக்கீங்க. திருப்பூர் மாவட்டத்தில் தண்ணி நுழையும் போது நொய்யல் ஆற்றுல டிடிஎஸ் வந்து மழை காலத்தை சொல்லலைங்க, இன்றைக்கி சொல்லலை. இன்றைக்கி மழை காலத்தில் டிடிஎஸ் கம்மியாக இருக்குங்க, நம்ம எல்லாருக்கும் தெரியும். வெயில் காலத்தில் மே ஜூன் மாதத்தில் திருப்பூர் மாவட்டம் நுழையும் போது முதல் குளம் சாமலாபுரம். அங்கே நொய்யலாத்தில் டிடிஎஸ் வந்து சாமலாபுரத்தில் எடுக்கும்போது 900லேருந்து 1100. திருப்பூர் நுழைஞ்ச உடனே அடுத்தது செம்மாண்டம்பாளையம், அடுத்தது ஆண்டிபாளையம், இந்த ரெண்டு குளம் லைவாக இருக்குது, தண்ணி இருக்குது. திருப்பூர் மாநகராட்சி முடிஞ்சதுக்கு அப்புறம் மாணிக்காபுரம், கத்தாங்கண்ணி, அங்கே ரெண்டு குளம் லைவாக இருக்குது. நீங்கள் திருப்பூர் நுழையும் போது என்ன டிடிஎஸ் இருக்கோ, திருப்பூர் மாவட்டத்தில் கடைசியில் எல்லையில் ஒரத்துப்பாளையத்துலேயும் டிடிஎஸ் வந்து 100லேருந்து 200 டிடிஎஸ் அதிகமாக இருக்குது. அன்னைக்கும் ஆற்றுல தான் மனித குலம் இருந்துச்சு 1000 வருஷம் முன்னாடியும். இன்றைக்கும் சாயத்தண்ணி நிறுத்திட்டேன்னு சொன்னாலும் எல்லா ஊராட்சி தண்ணி, எல்லா பேரூராட்சி தண்ணி, எல்லா மாநகராட்சி தண்ணி உட்பட ஆற்றுக்கு தான் வருது. ஆற்றுல தான் தண்ணி எடுக்கிறோம், ஆற்றுல தான் தண்ணி விடுறோம். நம்ம உபயோகிக்கிற ஷாம்பு கழுவுற முதல்ல வந்து இழுப்பு பொடி வச்சு கழுவுவோம். இப்போ அதுக்கெல்லாம் சபீனா பவுட்ரு எல்லாம் நம்ம வீட்டில் உபயோகப்படுத்துகிற எல்லா சோப்பு கழிவுகளும் ஆற்றுக்கு தான் வருது. அதில் தான் இந்த 200 டிடிஎஸ் அதிகமாகுது அப்படிங்கிறத நான் சொல்லலை, தரவுகள் சொல்லுது. யார் வேணாலும் தண்ணியை டெஸ்ட் பண்ணலாம், அந்த தண்ணி சொல்லும். ஏதோ ஒரு காலத்தில் நடந்த தவறை சரி பண்ணுறக்காக இங்கே வந்திருக்கோம். நேற்று ஒருத்தர் கேட்டார், ஒரு நண்பர் கேட்டார், நீங்கள் வந்து தண்ணி நிற்கிற பகுதியில் மரம் வச்சா வந்து அழுகி போயிடாத பைத்தியக்கார மாதிரி வேலை செய்கிறீங்களே அப்படின்னு சொல்லி கேட்டார்.
எங்களுக்கு விவரம் கம்மி தான். 19 லட்சம் மரம் வச்சுருக்கோம். ஒரு விவசாயி குடிமங்கலத்து பக்கத்தில் ஒரு ஏக்கர் வந்து அவங்க 20 லட்சம் ரூபாய்க்கு பூமி வாங்கினாங்க, ஒரு பெண் விவசாயி. இதெல்லாம் செய்தித்தாளில் இருக்குது. நம்பர் தரோம், கூட்டிகிட்டு போகிறோம் அந்த விவசாயி காமிக்கிறதுக்கு. 2010 வந்து சவுக்கு மரம் வச்சு கொடுத்தோம். ஒரு 4 மாதம் முன்னாடி அறுவடை பண்ணாங்க அவங்க. ஒரு டன் 7000 ரூபாய்க்கு விற்றாங்க. கிட்டத்தட்ட வந்து அவங்களுக்கு வந்து 60 டன் அறுவடை. கணக்கு போட்டுக்கோங்க என்ன லாபம் வந்ததுன்னு சொல்லி. இது வந்து அவங்க வந்து உரம் வைக்கலை, மருந்தடிக்கலை, நல்ல கடும் உப்பு தண்ணி. உடுமலைப்பேட்டை குடிமங்கலம் பக்கத்தில் கடும் உப்பு தண்ணி. அந்த தண்ணியில் எந்த விவசாயம் வராது, தென்னை மரத்தை தவிர எதுவும் வராது. அங்கே வந்து சவுக்கு வச்சு கொடுத்தோம். கிட்டத்தட்ட அவங்க 30 லட்சம் ரூபாய் வருவாய் ஈட்டி இப்போ திருப்பி சவுக்கு வைக்கணும்னு சொல்லி போன வாரம் வச்சுருக்கோம். இப்போ நாங்கள் சொல்லிட்டோம், அம்மா எல்லா விவசாயம் பண்ணுறதப்ப நீங்கள் பண்ணாதீங்க, டன் 7000 ரூபாய் இன்றைக்கி மார்க்கெட் இருக்குது. ஏன்னா கொரோனாக்கு அப்புறம் பேப்பர் கம்பெனிக்காரங்க பர்ச்சேஸை நிறுத்தணுங்காட்டி விலை ஏறிச்சு டிமாண்டு. நீங்கள் ஹார்வெஸ்ட் 3 வருஷம் கழித்து அறுவடை பண்ணும்போது டன் 7000 ரூபா இருக்காது. அதனால் இதே சவுக்கில் மறுபடியும் அடுத்த லாபம் வரும்னு எதிர்பார்க்காதீங்கன்னு சொல்லி வச்சு கொடுத்துருக்கோம். அதனால் இந்த பகுதியில் சீமை கருவேலு யாருக்கும் உபயோகம் இல்லாத சீமை கருவேலு காலகாலமாக வளர்ந்து நிற்கிது. அந்த கருவேலு எடுத்துட்டு அந்த இடத்துல பயனுள்ள மரங்களை நடுறது தான் இப்போ நாங்கள் செய்கிற பணி. இதில் மண் கெட்டிருக்கு, தண்ணி கெட்டிருக்குன்னா அதை எப்படி சரி பண்ணுறங்கிறதுக்காக தமிழ்நாடு வேளாண் பல்கலைக்கழகத்தோட மேட்டுப்பாளையம் வனக்கல்லூரியோட ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டிருக்கோம். அவங்க வந்து மேட்டு பகுதியில் என்னென்ன மரங்கள் வைக்கலாம், அதுக்கு வந்து இந்த தண்ணியில் எது எது வரும், அதே மாதிரி சதுப்பு நிலக்காடுகள் இப்போ ஆறும் ஆற்ற ஒட்டியும் அது சேறு பகுதியாக இருக்கும், அங்கே வளர்கிற மரங்கள், வெள்ளை கோயிலில் இருக்கிற நிழல்கள் அமைப்போம். எல்லாரும் தொழிலில் ஒரு வியாபாரம் பண்ணி ஏதோ ஒரு பொருளாதார ஈட்டி, நம்ம எல்லாமே விவசாய குடும்பத்திலேருந்து வந்த முன்னோர்கள் தான். தாத்தானா விவசாயம்தான், பாட்டினா விவசாயம்தான். எங்கள் அப்பா அம்மா காலத்துலேருந்து தான் தொழிலுக்கு வந்தோம். தெரிஞ்சோ தெரியாமையோ நம்ம விவசாயத்துக்கு ஆற்றுக்கு ஒரு இடைஞ்சல் பண்ணியிருக்கோம். இது எந்த விதத்தில் சரி பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு முயற்சி தான் இதுக்கு இன்றைக்கி இங்கே கூடியிருக்கோம். இதை வந்து இந்த விழாவுக்கு வந்திருக்கிற அமைச்சர், கலெக்டர், அதிகாரிகள் உள்ளிட்ட எல்லாருக்கும் நன்றி பாராட்டி, இதுக்கு உங்கள் எல்லாரோட ஒத்துழைப்பும், ஏன்னா சீமக்கருவேலை விட வேறு எந்த மரமும் நல்லது தான் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. நாங்கள் சீமக்கருவேலை வேணால் விட்டுருவோம், ஆனால் வேறு மரம் வைக்கிறதுக்கு விடமாட்டோம் அப்படின்னு சொல்கிறது வந்து ஒரு அறிவார்ந்த சிந்தனை இல்லை அப்படிங்கிறத இங்கே வலியுறுத்திட்டு, அடுத்த 2.5 லட்சம் மரம் வைக்கிறங்கிறதுங்க வனத்துக்குள் திருப்பூரில் ஒரு வருஷத்தில் வச்சு முடிச்சுட்டு போயிடுவோம். ஆனால் ரொம்ப கவனமாக சொல்கிறோம், 5 வருஷத்தில் 2.5 லட்சம் மரம் நட்டு வளர்க்குறோன்னு. என்ன காரணம்? அங்கங்கே கிணறு இருக்குது, ஆனால் கரண்ட் இல்லை. சொட்டு நீர் போட்டு வளர்க்கணும். இதில் மழை காலத்தில் நாளைக்கு அரசாங்கம் ஒரு முடிவெடுத்து தண்ணி தேக்கணும் ஒரு முடிவு எடுத்துட்டிங்கன்னா, அப்போ தண்ணி தேங்குற பகுதியில் என்ன மரங்கள் வரும்? தண்ணி தேக்கணும் அப்படிங்கிறதுல யாருக்குமே மாற்று கருத்து இங்கே இருக்க முடியாது. அது கொள்கை முடிவு. அது அரசாங்கம், விவசாயிகள் சங்கம், நீதிமன்றங்கள், அதெல்லாம் உங்கள் விஷயம். நாங்கள் மரம் வளர்க்க வந்திருக்கோம். அதில் உங்கள் எல்லாரோட ஒத்துழைப்பு வேணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையை வச்சுட்டு ஒரு நல்லதொரு வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்தவங்க எல்லாருக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.